பகுதியிலே தேர்தல் நேரத்திலே வாக்கு கேட்க வந்த பொழுது நீங்கள் வைத்த கோரிக்கை, இங்கே பல வீடுகள் தலைவர் கலைஞர் அவர்கள் கட்டி தந்த வீடுகள், இந்த வீடுகள் இதில் பல வீடுகள் பல ஆண்டுகள் ஆன காரணத்தால் பழுதடைந்திருக்கிறது என்று அதை புதுப்பித்து தர வேண்டும் என்று குறிப்பிட்டீர்கள். நம்முடைய அமைச்சர் சொன்னது போல அப்பொழுது கட்டிய வீடுகளை சரி செய்வதற்கு எந்த திட்டமும் இல்லை. அதனால் தனியார் நிறுவனங்களிடம் பேசி அங்கே இருக்கக்கூடிய சிஎஸ்ஆர் நிதியை பெற்று, உங்களுக்கே தெரியும், உங்க கான்ட்ராக்டர் உங்களோட உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், இத்தனை நாளைக்கு இங்கே தான் இருக்காரு, நல்லா அவருடைய உதவியோடு இங்கே இந்த வீடுகள் இன்று புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய அமைச்சர் பேசும்பொழுது சொன்னது போல இப்பொழுது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த அரசாங்கத்தின் வழியாகவே பழுதடைந்த வீடுகளை சரி செய்வதற்கு பணம் ஒதுக்கீடு செய்யக்கூடிய திட்டத்தை அவர்கள் தந்திருக்கிறார்கள். விரைவிலே எந்த பகுதிகளிலெல்லாம் வீடுகள் பழுதடைந்திருக்கிறதோ அதுவும் சரி செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பகுதி இங்க இருக்கக்கூடிய செல்வி அவர்கள் வந்து ரொம்ப ஆர்வத்தோடு மரங்கள் வைப்பதில், பகுதியை பசுமையாக ஆக்குவதில் ஆர்வம் இருக்கக்கூடிய ஒருவர். அதனால அடுத்த முறை இங்கே வரும்பொழுது நிச்சயமாக மரங்களும் செடிகளும் அதிகமாக வைக்கப்பட வேண்டும். இந்த ப- இடத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு சுய உதவி குழுக்கள் மூலமாக சொந்த காலிலே நிற்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் சுயசார்பு உடையவர்களாக, தற்சார்பு உடையவர்களாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை இங்கே வை வைத்திருக்கிறேன். நம்முடைய இயக்கத்தை சார்ந்த மூத்த முன்னோடிகள் இங்கே இருக்கிறார்கள். அவங்க உதவியோடு நிச்சயமாக அதை செய்து முடிப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. உங்களை எல்லாம் இந்த நிகழ்ச்சியின் வழியாக சந்தித்ததிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம்.